இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரை கடகராசியில் செவ்வாய் பகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் தை மாதம் 8ஆம் தேதி வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு 94 நாட்களுக்கு கடகராசியில் செவ்வாய் பகவான் பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரத்தில் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி பயணம் செய்வார். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை மிதுன ராசி வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கன்னிராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கன்னி ராசியில் சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்கள் காலபுருஷனுக்கு 6வது வீடு, புதனுடைய ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடு. செவ்வாய் பார்த்திங்கன்னா புதனுக்கு பகை. கன்னிராசிக்கு 3, 8ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். கன்னிராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை மறைக்கணும், யாரிடமும் சொல்லக்கூடாது, இது ரகசியம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து விட்டார்கள் என்றால் இவர்கள் உயிரே போனாலும் மற்றவர்களிடம் அந்த விஷயங்களை சொல்ல மாட்டார்கள். யாரும் இவர்களிடம் கேட்கவும் முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு மறைமுகத்தன்மை கன்னி ராசி அன்பர்களிடம் உண்டு. அது ஏன் அப்படின்னா 3ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். அந்த அளவுக்கு உங்களுக்கு மன தைரியம் உண்டு. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். 8ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாயாக இருக்கும்போது உடலில் முதுகு சார்ந்த பிரச்சனை வரும்.
எலும்பு வந்து உறுதி குறையும். முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் எலும்பு வலி, பல்வலி இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக வரும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, நிலபல சொத்துக்கள் வழியில் இப்படி வந்து ஒரு தொல்லை தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய நிலை கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே சந்திரபகவானுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் வரும்போது சந்திரனுக்கு செவ்வாய் வந்து நட்பு. ஆனால் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூசம் ஆயில்ய நட்சத்திர அதிபதிகள் செவ்வாய் பகவானுக்கு கடும் பகை. லாபஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது அதிக பண லாபம் உண்டு. பூமி, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் கன்னி ராசி என்பதற்கு நல்ல பண லாபம் உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவரிடம் நல்ல அந்நிய அந்நியம் ஒற்றுமை உண்டு. அவர்கள் மூலம் நல்ல பண லாபம் சம்பாதிக்கலாம். செவ்வாய் வந்து நேச நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, தேவையில்லாத பிரச்சனை இப்படி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பதற்கு அதெல்லாம் வந்து ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் தீர்வுக்கு வருகிறது. இந்த செவ்வாய் வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தனுக்கு கதை சொல்லும். ஒரு கதை சொல்லி முடித்த உடனே ஓடி போய் முருங்கை மரத்து மேலே ஏறிக்கும். மீண்டும் போய் விக்ரமாதித்தன் அந்த வேதாளத்தை பிடிச்சிட்டு வந்து கதை கேட்பார். விக்ரமாதித்தன் கதையை நீங்கள் வந்து படித்து தெரிந்து கொள்ளுங்கள். செவ்வாய் வந்து 9 நவகிரகங்களில் வேதாளம் மாதிரி. ஏன்னா சகோதரக்காரகன், பூமிக்காரகன், நிலக்காரகன், இரத்தக்காரகன். இந்த செவ்வாய் வந்து 2ல் 1 பார்க்கக்கூடிய கிரகம். இவர் வந்து நேச நிலையில் இருக்கும்போது அதிகாரம், ஆளுமை, பகை, போட்டி, விரோதம் இதெல்லாம் வந்து கம்முன்னு அடங்கி ஒடுங்கி போயிடும். செவ்வாய் வந்து லாபஸ்தானத்திலே கன்னிராசிக்கு இருக்கும்போது விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் உண்டு, வெள்ளாமை நன்றாக வரும். எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி மகசூல் எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் விருத்தி ஏற்படும். 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாக இருக்கக்கூடியவர்கள் முதலீடு இல்லாமல் நீங்கள் அப்படியே கமிஷன் வாங்கிட்டு மாற்றி வரக்கூடிய தொழில் வேலையில் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு தை மாதம் 8ஆம் தேதி வரை ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கலாம். வீடு, மனை, நிலம் நல்ல விலைக்கு போகும். புரோக்கர், கமிஷன் ஏஜென்சியாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய அளவு லாபம் பார்க்கலாம். வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் பண லாபங்கள் உண்டு. கன்னி ராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 8ஆம் பார்வை கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுகிறது. கடந்த 2023ஆம் வருடம் செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரிசா மாநிலத்தில் ரயில் விபத்து ஏற்பட்டது. அது எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. திடீர்னு விபத்துகள் ரத்தம் சிந்துற மாதிரி ஏற்படுத்திவிடும். இந்த ஆண்டு இடி மின்னலுடன் கனமழை பொழியும், புயல் மழை வரும், மழையால் வெள்ள சேதங்கள் ஏற்படும். விவசாயிகள் தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணிக்கணும், இல்லைன்னா சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது கன்னி ராசி அன்பர்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சட்ட சிக்கல் நிவர்த்தியாகும். உடலில் இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு துறையோ தனியார் துறையோ வேலையில் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். சர்வீஸ் ஸ்தானமும் உங்களுக்கு பலமாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடையும். செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் வார்த்தையை விட்டு யாரிடமாவது சண்டைக்கு போய் வீண் வம்பு வழக்குகளை கொண்டு வந்து சேர்த்திக்காதீங்க. உங்களுடைய வாய் வார்த்தையில் கவனம். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை கன்னிராசிக்கு 5வது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கொடுத்து அடைத்து பத்திரங்களை மீட்டு வாங்கிடலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. 5ஆம் இடம் பலமாகிறது. செவ்வாய் பார்வையில் உங்கள் குழந்தைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் குழந்தைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதில் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை கன்னிராசிக்கு 2வது வீட்டின் மேல் விழுகிறது. நேச நிலையில் பலம் இழந்த செவ்வாய் 2ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது பணங்காசு தொந்தரவு நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். உங்கள் வார்த்தையில் பலம் இருக்கிறது. கன்னிராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியிலே ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவால் ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் நீங்குகிறது. பெரும்பாலும் உங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். கேது கெடுத்து கொடுப்பார். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமேல் கேதுவால் ஞானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசிக்கு பாக்கியத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. லாபஸ்தானத்திலே அமரக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு பண லாபங்களை கொடுக்கிறார். 100க்கு 80% பிரச்சனை கன்னிராசி என்பளுக்கு தீர்வுக்கு வரும். தைரியமாக நீங்கள் மீண்டு எழுந்து சுறுசுறுப்பாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.